ஸோ ஹாய் காய்ஸ், நான் தாங்க MITHRAN பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, தமிழில் பார்த்துட்டு இருந்தவங்களும் தெரிஞ்சிருக்கும், ஒரு சிறப்பான தரமான சம்பவங்கள் இந்த வீடியோ கும் என்பதை தாழ்மையுடன் கூறிக்கொள்கிறேன். ஏனென்றால் நீங்கள் பார்த்த தமிழில் அந்த மாதிரி இருந்திருக்கும். ஸோ ஒரு சிறப்பான வீடியோ தான். ஸோ என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த வீடியோ செம்ம ஜாக்பாட் லக்கு நம்மளுக்கு. ஸோ அதுக்கு முன்னாடி என்னடா ஒரு நாள் விட்டு ரெண்டு நாளுக்கெலாம் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டா என்ன திருந்திட்டியா என்ன அப்படின்ற மாதிரி கேட்டிங்கன்னா, ஆமாம். ஸோ இனிமேல் கொஞ்சம் வந்து ரெகுலராக வீடியோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக போட்டுருவேன். ஸோ என்னன்னு தெரில, கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்குது, மித்தபடி ஒன்றும் கிடையாது. ஸோ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதோட பெரிய ப்ராசஸ் பண்ணி எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில, ஒரு சம்பவத்தை பண்ணி விட்டான் கருணாகரன். எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க அப்படின்ற மாதிரி தான். கரெக்டாக டைமண்டை பார்த்துக்குங்க, எவ்வளோ டைமண்ட் இருக்குது, எவ்வளோ டைமண்டில் அந்த வீடியோ வந்து நம்ம எடுக்கிறோம் அப்படின்றத. ஸோ பார்த்துங்க, நம்மள்ட்ட மேக்டனுக்கு ஸ்கின்னே கிடையாது. ஒரே ஒரு தீம் ஸ்கின் இருக்குது. அது வந்து டபுள் ரேட் ஆஃப் ஏதோ கிடக்கு, அது வந்து ஒழுங்காகவே அடிக்காது. ஃபேமஸுக்கு வந்து ஈவோ ஃபேமஸ் 4th level இருக்குது. ஸோ மற்றபடி தீம் ஸ்கின்ஸ் கொஞ்சம் கிடக்கு, நல்ல ஸ்கின்ஸு. ஸோ இந்த ஃபேமஸ்ஸு நம்மளுக்கு தேவை கிடையாது, ஓவர் எஃபெக்ட்டு. ரெண்டாவது அதை வந்து கையிலையும் வந்து வைக்க முடியல. ஸோ கையில் வச்சா பார்க்குற மாதிரியே இல்லை, கொஞ்சம் கூட சலிக்கலை. ஸோ அதனால் நம்மளுக்கு இந்த மேக்டனு அப்புறம் இந்த ஃபேமஸ் வேணால், அந்த ஃபேமஸ்ஸு மேலே இருக்குல்ல இன்குபேட்டர் டாப், ஸோ அந்த ஃபேமஸ்ஸு நம்மளுக்கு கிடச்சிட்டா போதும். ஸோ நம்ம வந்து எப்படியாச்சும் எடுத்துடலாம். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு 20 டைமண்ட் ஸ்பின்னை போட்டுடலாம். எங்கே பாரு கருணாக்காரா, அடே கொடுத்துரு, நானே மொட்டை அடிச்சிட்டேன் பார்த்துக்க. ஸோ போடு. இந்த ஸ்பின்னில் வந்து கிடைக்கல. இந்த ஸ்பின்னில் கிடச்சிச்சு அப்படின்னா முகேஷ் என்பவருக்கு மொட்டை அடித்து ஒரு பக்கம் மொட்டை அடித்து ரெண்டாவது பக்கம் மொட்டை அடித்து காது குத்துவான். சரியா போட்டு சொன்னனா இல்லையா, Mukesh is the power, Mukesh is the word, word இல்லை அது வேர்ல்டு. போடுங்க வேற மாதிரி. இந்த மந்திரத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சத்தியமாக அந்த மந்திரம் ட்ரை பண்ணதுனால தான் ஒரிஜினலாகவே எனக்கு கிடச்சிச்சு. ஸோ இல்லைனா கிடச்சிருக்காதுன்னு தான் நினைக்கிறேன், என்னன்னு தெரில. ஸோ பார்க்கலாம். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ செம்ம குஷி நம்மளுக்கெல்லாம். ஸோ தாங்க முடியல, அந்த மாதிரி இந்த மாதிரி வேறு மாதிரி இருந்துச்சு. என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி நல்ல வேளை இதை கொடுக்காம அதை கொடுத்தானே அப்படின்ற மாதிரி தான். ஸோ இது வந்து double rate of fire single damage. So இது வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, ரேட் ஆஃப் ஃபயர் புல்லட்டு சரு சருன்னு போனாங்க, டேமேஜ் அந்தளவுக்கு கொடுக்க மாட்டேங்குது. அதே ஈவோ ஃபேம்ஸ் வந்து 63 ஸ்கோப் இன்ட்டு ஸ்கோப் போடும்போது ரெண்டு 63 ஆச்சு போயிட்டு வந்துடுது. ஸோ இப்போ இந்த எமோட் ராயல் சுற்றலாமா இல்லை மறுபடியும் அந்த ஈவெண்ட்டே போய் சுற்றி மேக் 10 எடுக்கலாமா இந்த ஸ்கை டைவ் எடுக்கலாமா, ஒரே குழப்பமாக இருந்துச்சு எனக்கு. என் அண்ணன் சொன்னான், நீ பேசாமல் இந்த மேக் 10க்கே சுற்றி விட்டுரு, உனக்கு கிடச்சிரும் எப்படியாச்சும் அப்படின்னு சொன்னான். ஸோ அதனால தான் நான் அந்த மேக் 10னே சுற்ற வந்துட்டேன். மெயினாக அந்த டைமண்ட் நான் சேர்த்து வச்சிருந்தது நருட்டோ சாப்டர் 2 ஹித்தாச்சி பண்டலுக்காண்டி தான். ஸோ ஆனால் இதை வந்து கரைச்சிட்டேன். ஸோ மறுபடியும் சேர்த்து கரைச்சிட்டேன்னா இந்த ஈவெண்ட்டுக்கெல்லாம் ஃபுல்லாக கரைச்சிருக்க மாட்டேன். ஸோ அதாவது இந்த ஈவெண்ட்டுக்கெல்லாம் ஃபுல்லாக கரைக்கல. ஸோ இதுக்கு வந்து இன்னும் ஒரு 200 டைமண்ட் ஸ்பின்ஸ் தான். ஃபஸ்ட்டு ஸ்பின்னு இந்த மேக்டென்னு, செகண்ட் ஸ்பின்னு அந்த மேக்டென்னு. சத்தியமாக சொல்கிறேன், நான் நினச்சி கூட பார்க்கல இப்படிலாம் கிடைக்குன்னு. எந்த வடையுமே யூஸ் பண்ணல. சாமியை நல்லா வேண்டிக்கிட்டே கொஞ்ச நேரம் அந்த இதை அப்படியே வச்சுட்டு, அப்படியே கொஞ்ச நேரம் வச்சுட்டு சாமியை கொஞ்ச நேரம் வேண்டினேங்க. ஸோ கண்டிப்பாக கிடச்சிருன்னு சொல்லிட்டு கிடச்சிருச்சு. சத்தியமாக அதுக்கு மேலே தெரியும் இந்த யூனிட்டுக்கு நான் டைமண்ட் ஸ்பின் பண்ண மாட்டேன், ஓடுறேன்டா ஓடு. எங்கள் அண்ணன் சொன்னான், மித்த 200 பண்ணி பாடுறா அந்த ஃபேமஸ் கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொன்னா. வேணே வேணாம் நான் போகிறப்பா வீட்டுக்கே அப்படின்ற மாதிரி ஓடிட்டேன். ஸோ தேவையே இல்லை எனக்கெல்லாம் அப்படின்ற மாதிரி தான். ஸோ செம்ம செம்ம ஹாப்பியாக இருந்துச்சு எனக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி வேறு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ சுற்றியாச்சா. அடுத்து வந்து இந்த எமோட் ராயல் தான். ஸோ அதையும் வந்து கையோட காலோட பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். எமோட் ராயல் வீடியோ வந்து இந்த மித்த டைமண்ட் இருக்கா, இதுக்கு வந்து எமோட் ராயல் சுற்றிருப்பேன். அதுக்கு ஒரு எமோட்டை கொடுத்துருப்பானுங்க. ஸோ அதை வந்து இந்த வீடியோ பார்க்க மாட்டீங்க. ஸோ அடுத்த வீடியோ பார்ப்பீங்க. அப்போ எதுக்குடா இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு சொன்னீங்கன்னா, சும்மா உங்களுக்கு ட்விஸ்ட்டை ஏற்றி விட்டேன். ஆனால் இந்த வீடியோவில் பார்க்க மாட்டோம், அடுத்த வீடியோ தான். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா, இவ்வளோ ஜாலியாக வீடியோ எடுத்து போடுறேன், எனக்காண்டி நம்ம சேனலில் ஒரு தடவை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டு விட்டு போயிருங்க. ஸோ அப்படியே நான் யூஐடியும் இது ஸ்க்ரீனில் ப்ளே பண்ணி விட்றேன். ஸோ அப்படியே அந்த யூஐடிக்கு ரிக்வஸ்ட்டை மட்டும் கொடுத்துட்டு போங்க. ஸோ ரிக்வஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் யூஐடி கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. ஸோ விளாட்றதுக்கு சத்தியமாக அந்தளவுக்கு பிளேயர்ஸ் கிடையாது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா சேர்ந்து போட்டு ஜாலியாக விளாட்லாம். ஸோ அப்படியே வந்து ரூம் மேட்ச் வச்சு கிவ்அவேஸ்லாம் கொடுத்துட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஸோ என்னை பொறுத்தளவு ஒரே ஒரு டைலாக்லாம், நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க. ஸோ இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்கிறேன். ஸோ போயிட்டு வரேன், டாடா பாபாய். ஸ்க்ரீனில் வந்து போட்டிருக்கேன் யூஐடி. ஸோ மறக்காமல் பார்த்து ரிக்வஸ்ட் கொடுத்துருங்க. அண்ட் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ உங்கள் யூஐடி கீழே கமெண்டில் கொடுத்துட்டு போங்க பேரோட. Bye guys, love you to all.